அரசியலில் நாமெல்லாம் எதிர்பார்த்த ஒரு திருப்பம் நடந்திருக்கு. நடிகர் கமல்ஹாசனுக்கு பிறகு ஒரு அரசியல் கட்சியை நடிகர் விஜய் தொடங்கியிருக்கார். அவர் ஏன் தன்னுடைய கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம்னு பெயர் வச்சிருக்காரு? வரும் 2026 நடைபெறக்கூடிய தேர்தலை சந்திக்க போகும் விஜய் ஏன் அவசர அவசரமாக புதிய கட்சியுடைய பெயரை மக்களவை தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அறிவிச்சிருக்காரு? நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பதிவிட்ட ஆதங்கத்துக்கு விடை கொடுக்கக்கூடிய வகையிலான உறுதியை கூட தன்னுடைய கட்சி அறிவிப்பு செய்தியில வெளியிட்டிருக்கிற நிலையில அவரால் அவரது ரசிகர்களை தன்னுடைய அரசியல் கட்சி பக்கம் தொடர்ந்து வசப்படுத்தி வைத்துக் கொள்ள முடியுமா? விஜயனுடைய ரசிகர்களாக இருக்கக்கூடிய எல்லோருமே அந்த அரசியல் கட்சிக்கு ஆதரவு தருவார்களா? 2026ஆம் ஆண்டு தேர்தல் களத்தை அவர் ஏன் தேர்ந்தெடுத்தார் போன்ற கேள்விகளுக்கெல்லாம் இந்த வீடியோ விடை சொல்லுது. ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RR Facts. உங்களிடம் பேசுவது ஆர் ராமலிங்கம். நடிகர் விஜய் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி ரசிகர்களை அழைச்சி ஆலோசனை கூட்டம் நடத்துறது, பள்ளிகள் அளவுல சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கினது, தூத்துக்குடியில மழையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினது, இது போன்ற விஷயங்கள்லாம் அரசியலாக பார்க்கப்பட்டது. அது இப்ப நிஜமாயிருக்கு. இது தொடர்பான விஷயத்த ஒரு குட்டி கதையை கேட்டுட்டு நாம பார்க்கலாம். இந்த குட்டி கதையிலையும் காக்காவும் வரும், கழுகும் வரும். அதுக்காக ரஜினி விஜயோட இதை தொடர்புபடுத்தி பார்க்க வேணாம். ஒரு காட்டுல பறவைகளுடைய தலைவர் யார் அப்படிங்கிற ஒரு போட்டி ஒரு கழுகுக்கும் காக்காவுக்கும் ஏற்பட்டுச்சு. ரெண்டு பேருக்கும் தனித்தனி பறவை கூட்டம் உருவாகி ரெண்டு தரப்பும் மோதிக்கிட்டதுங்க. ஒரு நாள் கூட்டத்தை கூட்டின கழுகு சொன்னிச்சு, என் வழி தனி வழி, நான் என்னை சேர்ந்த கழுகு கூட்டத்தோட மட்டும்தான் பறப்பேன், என்னுடைய பார்வை ரொம்ப துல்லியமா இருக்கும், அது ஆண்டவன் கொடுத்தது. அதே போல என்னுடைய தொலைநோக்கு பார்வை எனக்கு கிடைக்கக்கூடிய உணவு மட்டும்தான், அதுக்கு எந்த இடையூறும் ஏற்படுத்தாம நீங்க இருந்தா போதும். எனக்கு இப்ப வயசு 70 ஆயிடுச்சு, இன்னும் சில ஆண்டுகளுக்கு தான் நான் வாழ விரும்புகிறேன். என்ன நீங்க தலைவராக ஏற்றுக்கிட்டா உங்களுக்காக நான் அடிக்கடி வாய்ஸ் கொடுப்பேன், முடிஞ்சா அப்பப்ப குட்டி கதையும் உங்களுக்கு சொல்லுவேன் அப்படின்னு தன்னை பற்றி சாதனை பட்டியலை அந்த கழுகு அடுக்குனது. பொதுவாகவே காகம் கொஞ்சம் கூச்ச சுபாவம் உடையது. உடனே தன்னை பற்றி சொல்லிக்க அது கொஞ்சம் தயங்கினது. ரெண்டு ஆதரவு கோஷ்டிக்கும் பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்துச்சு. காக்காயோட ஆதரவு கோஷ்டிங்க எல்லாம் சேர்ந்து பயங்கரமா காக்காயை உசுப்பேத்துனதுங்க. இது கொஞ்சம் புத்திசாலித்தனமான காக்கா. ஏன்னா இது பாட்டி வடை சுட்ட கதையில வர காக்கா ஏமாந்த கதையை படிச்சிருக்கு. இதனால ரொம்ப ஜாக்கிரதையா இந்த விஷயத்தை டீல் பண்ணுது. எல்லாரும் காக்கானாலே கேவலமா நினைக்கிறாங்க. அதுக்கு காரணம் இந்த மனிதர்கள்ல சில பேர் காரியம் சாதிக்க ஜால்ரா அடிக்கிறது உண்டு. அதை காக்கா பிடிக்கிறான்னு பொதுவாக சொல்லி கேவலப்படுத்துறாங்க.
உண்மையிலேயே அது தப்பான பழமொழி. கால் கை பிடிக்கிறான் அப்படிங்கிற பழமொழியை தான் காக்காய் பிடிக்கிறான்னு தப்பா மாத்திட்டாங்க. எங்களுக்கான ஒரு உயர்ந்த ஒழுக்க நெறி உண்டு. கற்புக்கு உதாரணம்னா அதை எங்களை தான் சொல்லுவாங்க. எங்களுக்கு உணவு கிடைச்சா அதை நாங்கள் மட்டும் சாப்பிடணும்னு நினைக்கிறது இல்லை. எங்கள் சக தோழர்களையும் அழைச்சி அவங்க வந்த பிறகுதான் நாங்கள் சாப்பிடுவோம். நாங்கள் மாலை நேரத்தில் கூட்டுக்கு திரும்பும்போது நீர்நிலைகளில் குளிச்சுட்டு தான் போவோம். அவ்வளவு சுத்தம் நாங்கள். அகத்தியர் கமண்டலத்தில் காவிரியை அடைச்சி எடுத்துட்டு போன போது அந்த கமண்டலத்தை கவிழ்க்கிறதுக்கு விநாயகர் காக்கா உருவம் எடுத்து தான் போனாரு. மக்கள் விசேஷ காலங்களில் யாருக்கு சோறு போடுறாங்களோ இல்லையோ, எங்களுக்கு முதல்ல காக்கான்னு கூப்பிட்டு சோறு போடுவாங்க. அப்படிப்பட்ட இனத்தை சேர்ந்தவங்க தான் நாங்க. அதனால எனக்கு இந்த காட்டுக்கான தலைவர் பதவி மேல ஆசை இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு என் கூட்டத்துக்கு தளபதியாக தான் இருக்க விரும்புகிறேன். ஆனால் எதிர்காலத்தில் நான் இந்த காட்டை விட்டு வேறொரு காட்டுக்கு போய் சேவை செய்ய போகிறேன். அங்கே நான் தான் தலைவர். அங்கே வந்து கழுகா நீங்கள் வந்து தகராறு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பறந்து போச்சு. நடிகர் விஜய் விஷயத்துக்கு வரலாம். அவர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பெயர்ல 2 பக்க அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். தன்னோட நோக்கத்தை அவர் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு தன்னுடைய புகைப்படத்துக்கு கீழே குறிப்பிட்டிருக்கார். எல்லா மக்களும் பிறப்பால் சமமானவர்கள் தான், அவரவர் செய்யக்கூடிய செயல் வேறுபாடுகளால் தான் பெருமை வரும் அப்படின்னு பொருள்படக்கூடிய திருக்குறளுடைய வார்த்தைகளாக அது அமைஞ்சிருக்கிறத பார்க்கும்போது காக்காவோடு தன்னை கம்பேர் பண்ணி சில பேர் கமெண்ட் அடிச்சதை இன்னும் விஜய் மறக்கலைன்னு தோணுது. என்னுடைய அப்பா அம்மாவை அடுத்து எனக்கு பேரும் புகழும் தந்த மக்களுக்கு தன்னால் முடிஞ்ச வரைக்கும் உதவ எண்ணுறதாகவும் 2026 நடைபெற இருக்கிற சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியல் மாற்றத்துக்கு வழிவகுப்பது தான் என்னுடைய இலக்கு அப்படிங்கிறதையும், அரசியலை நான் மற்றொரு தொழிலாக கருதலை, அதை புனிதமான பணியாக கருதுறேன். அதுக்கான பாடங்களை நீண்ட காலமாக படித்து என்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன். அரசியலை பொழுதுபோக்காக கருத விரும்பல. அதனால அதை முழு நேர பணியாக செய்வதற்காக நான் இந்த இடைப்பட்ட 2 ஆண்டு காலத்தில் கட்சியின் தொண்டர்களை அமைப்பு ரீதியாக தயார்படுத்துறதோடு உள்கட்டமைப்பை வலுப்படுத்துறதோடு நான் நடித்து முடிக்க வேண்டிய படங்களையும் முடிச்சுட்டு முழு நேர பணியாக இந்த அரசியல் ஈடுபட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். 2026 மக்களவைத் தேர்தலில் நான் போட்டியிட போறதில்லை, எந்த கட்சிக்கும் ஆதரவு தர போறதில்லை அப்படின்னு நடிகர் விஜய் தெரிவிச்சிருக்கார்.
முதல்ல நடிகர் விஜய் ஏன் தன்னுடைய கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பேர் வச்சிருக்கார் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். விஜய்னாலே விஜயம் அல்லது வெற்றின்னு அர்த்தம். அந்த பொருள் வர்ற மாதிரி தான் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பெயரிட்டிருக்காரு சில பேர் சொல்றாங்க. இன்னும் சில பேர் கட்சியுடைய சுருக்க ஆங்கில எழுத்துக்கள் TVKன்னு வர்ற மாதிரியும் அது மறைமுகமாக தளபதி விஜய் கழகம்னு புரிந்து கொள்வதற்காகவும் இந்த பேரை அவர் தேர்வு செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் தமிழக வாழ்வுரிமை கட்சியை குறிக்கும் TVK ஆங்கில சுருக்கத்துக்கு இது ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கிறதாகவும் சில பேர் சொல்றாங்க. நடிகர் விஜய் ஒரு கட்சியினுடைய தலைவராக இப்ப உருவெடுத்திருக்கிற நிலையில அவருடைய கட்சியினுடைய பெயர்ல கழகம் இணைக்கப்பட்டிருக்கிறத பத்தியும் பேசுறவங்க உண்டு. தமிழகத்துல கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக கழகங்களுடைய ஆதிக்கம் தான் இருக்கு. அதனால கட்சியினுடைய பேர்ல கழகம்னு இருந்தாதான் மக்களை சுலபமா ஈர்க்க முடியும் அப்படிங்கிறதால அந்த பெயரை வச்சிருக்கலாம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சீர்திருத்த கருத்துக்களை மக்கள் மனசுல விதைச்ச பெரியாரை பின்பற்றி அவர் கட்சி அப்படிங்கிறதுக்கு பதிலாக கழகம்னு பெயரிட்டிருக்கலாம் அப்படிங்கிற கருத்தும் சொல்லப்படுது. இன்னொரு தரப்போ கழகங்களுக்கும் ஊழலுக்கும் ரொம்ப நெருக்கம் அதிகம், மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. அப்படிப்பட்ட ஊழல் கழகங்கள்ல ஒன்றாக விஜய் தொடங்கி இருக்கக்கூடிய கழகம் மாறாமல் இருக்கணும் அப்படின்னு நையாண்டி செய்பவர்களையும் பார்க்க முடியுது. இந்த நேரத்தில் இந்த விஷயத்துல தன்னுடைய கட்சி பேர்ல ஏன் கழகம்னு நினைச்சிருக்காருங்கிறத விஜய் எப்ப விவரிக்கிறாரோ அப்பதான் அதனுடைய உண்மையை நான் புரிஞ்சிக்க முடியும். அது வரைக்கும் இது ஒரு சஸ்பென்ஸ் நிறைந்த விஷயம்தான். மக்களவை தேர்தலுக்கு இன்னும் சில வாரங்கள் இருக்கிற சூழல்ல ஏன் அவசர அவசரமாக நடிகர் விஜய் கட்சியின் பெயரை அறிவிச்சார் அப்படிங்கிற சந்தேகம் பல பேருக்கும் எழுந்திருக்கு. ஒரு சில பேர் இந்த மக்களவை தேர்தலில் தன்னுடைய பெயர் தேவையின்றி அடிபடக்கூடாதுங்கிறதால அவசர அவசரமாக கட்சியினுடைய பெயரை அறிவிச்சிருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. அதோட கட்சியினுடைய பெயரை அறிவித்ததன் மூலம் மக்களிடம் ஒரு மக்களவை தேர்தலின் போது எத்தகைய தாக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் அறிந்து கொள்வதற்காகவும் முன்கூட்டியே கட்சியின் பெயரை அறிவிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அரசியலில் விஜய் ஈடுபட போறாருன்னு கடந்த சில மாதங்களாகவே பேசப்பட்டு வந்த நிலையில ஒரு சில அரசியல் கட்சிகள் தங்களுக்கு ஆதரவு கோரி விஜய்க்கு நெருக்கடி தரக்கூடிய வாய்ப்பு வரும் மக்களவை தேர்தல் நேரத்தில் ஏற்படலாம். அதை தவிர்க்க இப்போதே அவர் உஷாராகி உள்ளார் அப்படின்னு பேசிக்கிறாங்க. போதாக்குறைக்கு கடந்த சட்டப்பேரவை தேர்தல் போது விஜய் ஓட்டுச்சாவடிக்கு ஓட்டு போடுவதற்காக பயணித்த கருப்பு சிவப்பு நிறம் கொண்ட சைக்கிளை மையப்படுத்தி ஒரு கட்சியை ஆதரித்து தான் அவர் அந்த சைக்கிளை எடுத்துட்டு போனார் அப்படின்னு ஒரு மாய தோற்றம் ஏற்படுத்தப்பட்டது. அத்தகைய நிலை இந்த தேர்தலில் வந்துடக்கூடாது அப்படின்னு கூட அவர் நினைச்சிருக்கலாம். அதே நேரத்தில் 2026 தேர்தல் நடிகர் விஜய்க்கு ஒரு சாதகமான நேரமாகவும் அமைவதற்கான வாய்ப்பும் இருக்கு. திமுகவில் கருணாநிதிக்கு அப்புறம் மு.க. ஸ்டாலின் அரசியல் வாரிசாக வந்தது அந்த கட்சியில வைகோவுக்கு பிறகு ஒரு பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தலை. ஸ்டாலினை ஒரு காலத்துல எதிர்த்தவங்க இன்னைக்கு அவருடைய அணியில இடம்பெறக்கூடிய நிலைதான் ஏற்பட்டிருக்கு. ஆனா மு.க. ஸ்டாலின் அடுத்து உதயநிதி ஸ்டாலின் கட்சியின் தலைமை பதவிக்கு வரக்கூடிய அளவுக்கு அவர் மீதான பிம்பம் கட்சியினுடைய மேல்மட்டத்திலிருந்து அடிமட்டம் வரைக்கும் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. மறைந்த திமுக தலைவர் மு. கருணாநிதி நீண்ட தயக்கத்தோடு எடுத்த ஒரு முடிவை மிக விரைவாக மு.க. ஸ்டாலின் தனது மகனை கட்சியினுடைய எதிர்காலத்தை காப்பதற்காக எடுத்திருப்பது போன்ற ஒரு தோற்றம் ஏற்படுத்தப்பட்டா கூட அது எதிர்காலத்தில் திமுகவுக்கு சாதகமான பலனை தரக்கூடிய அளவில் இல்லை. திமுகவுடைய இன்றைய இளைய தலைமுறை மு.க. ஸ்டாலின் கட்டளைக்கு தற்போது வேணுமானால் கட்டுப்படலாம். அதே போல இரண்டாம் தலைமுறை தலைவர்கள் கூட மு.க. ஸ்டாலினுக்கு கட்டுப்படலாம். ஆனால் எதிர்காலத்தில் அதே நிலை நிச்சயமாக நீடிக்காது. போதாக்குறைக்கு உதயநிதி ஸ்டாலினை அடுத்து இன்பநிதி அப்படிங்கிற அளவுக்கு கட்சியினுடைய வாரிசு அரசியல் நீண்டு போகிறத பெரும்பாலான கட்சிக்காரவங்க ரசிக்கல. இதனால கருணாநிதிக்கு பிறகு மு.க. ஸ்டாலின் வாரிசு அரசியல் பிரச்சனையில வைகோ போர்க்கொடி தூக்கியதை காட்டிலும் பல மடங்கு வீரியமாக கட்சியில் இருக்கிறவர்களே எதிர்காலத்துல போர்க்கொடி உயர்த்துவதற்கான வாய்ப்புகளும் அதிகரிச்சிருக்கு. ஏற்கனவே அதிமுக 3-4 துண்டா பிரிஞ்சு ஒன்றிணைய வழி இல்லாம அதனுடைய பலத்தை இழந்து நிற்கிது. இதே நிலை எதிர்காலத்துல திமுகவுக்கும் இந்த வாரிசு அரசியலால கண்டிப்பாக ஏற்படும். அப்போ இன்னைக்கு தேர்தல் களத்துல இறங்கி இருக்கிற விஜய்க்கு பிரகாசமான எதிர்காலம் ஏற்படும். அது 2026 தேர்தல் களத்துல கூட பிரதிபலிப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. 2026 மக்களவை தேர்தல் களத்துல திமுக மீதான 1000 அதிருப்திகள் இருந்தாலும் மத்தியில ஆளக்கூடிய பாஜக மீதான எதிர்ப்புணர்வு தமிழகத்துல மிக ஆழமாக வேரூன்றி இருக்கிறதால அந்த கட்சி எந்த விதத்திலும் தலையெடுக்க கூடாது அப்படிங்கிறதுல கவனம் கொண்டிருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த மக்களவை தேர்தலில் திமுக அணிக்கு தான் ஆதரவாக இருப்பார். இந்த சூழல்ல நடிகர் விஜய் அவசர கோலத்துல இந்த மக்களவை தேர்தல் களத்துல இறங்குனா அவருக்கு சாதகமான பலனை தராது அப்படிங்கிறத கண்டிப்பாக அரசியல் ஆர்வலர்கள் விஜய்க்கு அறிவுறுத்தி இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் அவர் வரும் 2026 மக்களவை தேர்தலில் போட்டியிடலை அப்படிங்கிறத தெளிவாக குறிப்பிட்டிருக்கார். அடுத்து அவர் தன்னுடைய அறிக்கையில இன்றைய அரசியலில் நிர்வாக சீர்கேடுகள், ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம், சாதி மத பேதங்கள் வாயிலாக மக்களை பிளவுபடுத்த துடிக்கும் பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் இருக்கிறதையும், சாதி மத பேதமற்ற தொலைநோக்கு சிந்தனையுடைய லஞ்ச ஊழலற்ற திறமையான நிர்வாகத்திற்கு வழிவகுக்கக்கூடிய அடிப்படை அரசியல் மாற்றத்துக்காக தமிழக மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை அப்படின்னு அந்த அறிக்கையில விஜய் குறிப்பிட்டிருக்கார். இது கிட்டத்தட்ட நான் நடிகர் விஜய் சென்னையில பள்ளி மாணவர்களுக்கு உதவிகள் வழங்கும் விழாவில் பேசினதை அடிப்படையாக வைத்து அவர் அரசியலுக்கு வந்தால் மக்கள் எதை எதிர்பார்க்கிறார்கள், எதை செய்தால் மக்கள் அவரை ஏற்றுக்கொள்வார்கள் அப்படிங்கிறத பற்றி சற்று கடுமையான விமர்சனங்களோட கடந்த ஆண்டு ஜூலை மாதத்துல இந்த வீடியோவில் சொல்லியிருந்த விஷயங்கள் இருக்கிறதையும் அந்த அறிக்கையில பார்க்க முடியுது. இன்னைக்கு இன்றைய அரசியலுக்கு ஊழலற்ற நேர்மையான நிர்வாகத்தை, அதுவும் காமராஜரை போல ஒரு தன்னலமற்ற நிர்வாக கட்டமைப்பை கொண்ட அரசு தேவைப்படுது. அந்த அரசை யார் தந்தாலும் பல 10 ஆண்டுகளாக ஊழலால் பாதிக்கப்பட்ட மக்கள் தன்னார்வத்தோடு ஆதரவளிக்க முன்வருவார்கள்ங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லை. ஆனா அந்த உறுதியான நிலைப்பாட்டில் நடிகர் விஜய் எந்த அளவுக்கு இன்றைய அரசியல் சூதாட்ட களத்துல தாக்கு பிடிக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் மக்களுடைய ஆதரவு அமையும். அவர் இன்றைய ஆளும் கட்சிகளுடைய அதிகார நெருக்கடிகளை சமாளிப்பவராக, எதற்கும் வளைந்து கொடுக்காதவராக இருந்தார்னா அவர் தனக்காகவும் தன்னுடைய கட்சிக்காகவும் ஆதரவு திரட்டி பிரச்சாரம் செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது. ஆள் பிடிச்சு கூட்டம் சேர்க்க வேண்டிய அவசியமும் அவருக்கு ஏற்படாது. தானாகவே ஒரு மக்கள் கூட்டம் அவருக்கு துணையாக வந்து நிற்க துடிக்கும். இதுக்கு அவர் தன்னுடைய ரசிகர் பட்டாளத்தை தன்னலமற்ற சேவையை சிந்திக்கக்கூடிய களப்பணியாளர்களாக இப்போதே மக்கள் மன்றத்தில் இறக்க வேண்டியது அவசியமாக இருக்கு. ஊழலுக்கு எதிரான, சாதிய கொடுமைகளுக்கு எதிரான பிரச்சாரங்களை அவர் இப்போதே முன்னெடுக்கணும். அடித்தட்டு நிலையில் உள்ள மக்களை முன்னேற்றுவதற்கான சாதியையும் இடஒதுக்கீட்டையும் தொடர்ந்து பயன்படுத்துவது இயலாத ஒன்று. இதன் மூலம் சாதிய ஏற்றத்தாழ்வுகள் தொடர்ந்து இந்த சமுதாயத்துல வேரூன்றதான் செய்யும் அப்படிங்கிறத நடிகர் விஜய் உணரணும். எப்படி ஒரு சாதியை வைத்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பு, கல்வி, நலத்திட்ட உதவிகள்ல சலுகைகள் இந்த நாட்டில் வழங்கப்படுகிறதோ, அதே போல நான் எந்த சாதியையும் சேராதவன் அப்படிங்கிற சான்றிதழ் பெறக்கூடிய துணிச்சலான இளைய தலைமுறை சமுதாயத்துக்கு கல்வி வேலைவாய்ப்புகளில் முன்னுரிமை அளிக்கக்கூடிய மாற்றத்தை அவர் உருவாக்க இப்போதே தயாராக வேண்டும். அதை இன்றைய அரசியல் கட்சிகள் தங்களுடைய சுயநலத்துக்காக செய்வதற்கு கண்டிப்பாக முன்வராது. அதை நடிகர் விஜய் தொடங்கி இருக்கும் கட்சி தன்னுடைய வாக்குறுதியாக கூட மக்கள் மன்றத்தில் முன்வைப்பதில் தவறில்லை. லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் எதிராக திரைப்படங்களில் வரக்கூடிய இந்தியன் பட நாயகன் போல நாம யாரும் போராட முடியாது. அதை வலிமையான சட்டங்கள், பாதுகாப்பு கண்காணிப்பு குழுக்கள், விழிப்புணர்வு, புகார் தெரிவிப்போருக்கான பாதுகாப்பு போன்ற பல்வேறு அம்சங்களை கொண்ட ஒரு புதிய கட்டமைப்பை கொண்ட நிர்வாகம் ஏற்படுத்தப்படும். அப்பதான் மக்களுடைய வரிப்பணத்தை சூறையாடும் போக்கை தடுத்து அந்த மக்களுக்கு மட்டுமே செலவிடக்கூடிய நிலை ஏற்படும். அத்தகைய மாற்றத்தை தரக்கூடியவராக விஜய் எதிர்காலத்தில் மலர்வாரேயானால் அவரது பிரகாசமான அரசியல் எதிர்காலத்தை யாராலும் அசைத்து பார்க்க முடியாது. மறைந்த நடிகர் விஜயகாந்த் சாதிக்க நினைத்து பாதியில் வீழ்ந்தது போல இல்லாமல் கடைசி வரை தன்னுடைய அரசியல் பயணத்தில் உறுதியை கடைபிடிப்பாரா விஜய் என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.